அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், என் அடியார்களே, வரம்பு மீறி தமக்கு தீங்கு அழைத்துக் கொண்டோரே, அல்லாஹ்வின் அருளை பற்றி நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக கருணையுடையவன். சூரா சுமர் வசனம் 53. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் 100 முறைக்கு மேல் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அவர்கள் பாவமற்றவர்களாக இருந்தும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதன் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தினார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவதில் நிலைத்திருக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் ஒரு விடுதலையும் ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் ஒரு வழியும் ஏற்படுத்துவான். மேலும் அவர் நினைத்து பார்க்காத வழியில் இருந்து அவருக்கு உணவளிப்பான். இந்த வசனமும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் தவறு செய்யும் போது அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க காத்திருக்கிறான். பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலம் நம்முடைய உள்ளத்திற்கு அமைதியும் அல்லாஹ்வுடனான உறவையும் வலுப்படுத்தவும் உதவுகிறது.